என் அன்பு tamil சொந்தங்களே, mooligai Pasarai சேனலிருந்து உங்களை தெருக்குள்ள பெருமைகள் தேடுகிறேன். இந்த நல்லதொரு வாய்ப்பு கொடுத்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நான் பாரம்பரிய சித்த மருத்துவர் ஆனந்த் பாபு பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் பார்த்தோம். நம்ம ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த உயிரணுக்கள் குறைபாடு, அந்த உயிரணுக்கள் வேகமாக நீந்தாததுனால அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் தாமதமாகுது பார்த்தோம். அதே மாதிரி தான் பெண்களுக்கும். கர்ப்பப்பையில் பார்க்கும்போது பெண்களுக்கு பார்க்கும்போது கருமுட்டை வளர்ச்சி போதுமானது அளவாக இல்லை. கருப்பையில் நிறைய பிரச்சனைகள், குறிப்பாக நீர்க்கட்டி இன்றைக்கி நிறைய பேருக்கு இருக்குது. குறிப்பாக பெண்களுக்கு சுகர் இருந்ததுன்னா அந்த நீர்க்கட்டி, சிஸ்டம்னு சொல்லக்கூடிய நீர்க்கட்டி கன்ஃபார்மாக இருக்குன்னு சொல்லி பார்க்குறோம். அடுத்ததாக போகும்போது சதைக்கட்டி, அதாவது ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு கட்டி கடுமையாக ஒரு கல்கோனா மாதிரி ஹார்டாக இருக்கும். அந்த கட்டி கரையவே கரையாது, பெருசாக வளர்ந்துக்கிட்டு இருக்கும். அறுவை சிகிச்சை தான் தீர்வுன்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக பார்க்கும்போது நார்க்கட்டி, ஃபைப்ராய்டு அப்படின்னு சொல்லக்கூடிய நார், அதாவது நார்க்கட்டினா ஒரு கருப்பு கலர் சேமியாவை அப்படி சுருட்டி அப்படி கர்ப்பப்பையில் ஒட்டி வச்சு எப்படி இருக்குமோ அந்த நார்க்கட்டி. இது மூணு பிரச்சனையுமே என்ன பண்ணணும்னா கருவை வளர விடாது. அதாவது குழந்தை விந்தணுவும் கருமுட்டையும் சேர்ந்து அந்த அணுக்களை வளர விடாமல் தடுக்கும். ஏன்னா இது ஒரு நச்சு கட்டின்னு சொல்லி பார்க்குறோம். அடுத்தா பார்க்கும்போது பெண்களோட கர்ப்பப்பையில் பார்க்கும்பொழுது நிறைய கிருமிகள் இருக்கும். கிராமத்து வழக்கத்தில் பூச்சி இருக்குது கர்ப்பப்பையில், அந்த பூச்சி சரி பண்ணுறதுக்கு தோரப்புள்ள மருந்து நிறைய கொடுப்பாங்க. நிறைய வகைகள் பார்க்கும்போது கை வைத்தியம் பண்ணுவாங்க. சிலவங்க பேர் பார்த்தீங்கன்னா கிராமத்து வைத்தியத்து போனீங்கன்னா சில பெண்கள் இவங்கெல்லாம் ஒரு மருந்து என்ன மருந்து பேர் சொல்ல மாட்டாங்க, கொண்டு வந்து நீங்கள் கரு அதாவது மாதவிடாய் காலத்தில் ஒரு மூணு நாளைக்கு குடிக்க சொல்லுவாங்க. அது என்னென்னா அதிகமான தோற்பு உள்ள ஒரு mooligai, அது என்ன mooligai வேணாலும் இருக்கட்டும், அந்த தோற்பை என்ன பண்ணுன்னா கர்ப்பப்பையில் கூடிய அந்த கிருமிகளை சாகடிக்கும். ஆனால் நீர்க்கட்டி, நார்க்கட்டி, சதை கட்டி இருக்கும் பொழுது அந்த மருந்து அவ்வளோவா வேலை செய்யாதுன்னு சொல்லி பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் பெண்கள் கருப்பையில் நிறைய கருப்பை குற்றங்கள்னு சொல்லுவாங்க, டாக்ஸின்னு சொல்லக்கூடிய அந்த மாதவிடாய் காலத்தில் சரியான மாதவிடாய் சுழற்சி அவங்களுக்கு இருக்காது. ஒரு நாளைக்கு சும்மா கொஞ்சமாக ரத்தம் வெளியில் வரும், அவ்வளோதான், அது நின்றும். ரெண்டு ரெண்டு நாளைக்கு வரும். சிலவங்க பார்க்கும்போது அதிகமான மாதவிடாய் ரத்தப்போக்கு அதிகமாக இருக்கும் பொழுது உடல் பலவீனமாகும் போது கர்ப்பப்பையும் பலவீனமாயிரும் சொல்லி பார்க்குறோம். நிறைய மருந்து மாத்திரை எடுக்கும் பொழுது அது நிமித்தமாகவும் சைடு எஃபெக்ட் மூலியமாக பக்க விளைவுகள் மூலமாக கர்ப்பப்பை பாதிக்கப்படுது. இப்போ இவங்களுக்கு என்ன மருந்து, அதாவது அறுவை சிகிச்சை இல்லாமல் இயற்கையான முறையில் நம்ம பாரம்பரிய மருத்துவத்தை எடுத்துக்கிட்டு இந்த பிரச்சனையை நான் குணமாக்கணும், கருப்பை ஆரோக்கியமாக இருக்கணும், கருவில் வளரக்கூடிய குழந்தை ஆரோக்கியமாக இருக்குன்னு சொல்லும்பொழுது அது மிக சிறந்த ஒரு மருந்து பார்க்கும்பொழுது கர்ப்பரோக தைலம். கர்ப்பரோகம்னா கர்ப்பப்பையில் வரக்கூடிய ஒன்றுலேருந்து நூறு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதாவது ஏசு ஏ டு ஜெட்டுன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், கர்ப்பப்பையில் வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் அற்புதமாக குணப்படுத்தக்கூடியது தான் இந்த கர்ப்பரோக தைலம்னு சொல்லி பார்க்குறோம். இது என்ன பண்ணணும்னா கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய குற்றம் சொல்லக்கூடிய கிருமிகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பூச்சின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த கிருமிகளெல்லாம் சாகடிக்கும். அவ்வளவு வந்து அருமையான ஒரு மருந்து. அது மட்டும் இல்லாமல் நீர்க்கட்டி, நார்க்கட்டி, சதைக்கட்டியை அற்புதமாக அறுவை சிகிச்சை இல்லாமல் கரைக்கும்னு சொல்லி பார்க்குறோம். கர்ப்பப்பை பூந்தசைகளுக்கு அதிகமான பலத்தை கொடுக்கும். கர்ப்பப்பை இருக்கக்கூடிய எல்லா கிருமிகளையும் வெளியே வரனால மிக அற்புதமான பலன் கொடுக்கக்கூடியது. எப்படி சாப்பிடணும்னா மாதவிடாயான, அதாவது தூரமாகுது பார்த்தீங்களா, தூரம்னு சொல்லக்கூடிய அந்த மாதவிலக்கு வர்ற முதல் மூன்று நாளைக்கு காலையில் வெறும் வயிற்றுல ஒரு ஸ்பூன் குடிக்கணும். இது குடிக்கும்போது என்ன ஆகுன்னா பேதியாகும். எப்படின்னா ஏன் பேதி ஆகுதுன்னா கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய அத்தனையுமே அது குடல் பகுதிக்கு கொண்டு வந்து அந்த டாக்ஸினை பூரா அந்த நச்சு பூரா வெளியே கொண்டு வந்துன்னு சொல்லி பார்க்கணும். அவ்வளோ ஒரு அற்புதமான தைலம். இது கூட பார்க்கும்பொழுது நம்ம குறிப்பாக குப்பை மேனி அப்படின்ற ஒரு mooligai இருக்குது, நிறைய பார்த்துருப்பீங்க. அதாவது குப்பையாக இருக்கக்கூடிய நம்முடைய மேனியை அது அற்புதமாக தீங்கக்கூடியதாக அது. அந்த குப்பை மேனி கற்பை பற்பம், அதாவது குப்பை மேனி வந்து குப்பை மேனி உப்பு பருப்புன்னு சொல்லுவாங்க. குப்பை மேனியிலேருந்து உப்பு எடுத்து அந்த உப்பை வந்து பஸ்பமாக்குறது. இது என்ன பண்ணணும்னா கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய அந்த பூத்தசைகளை வலுப்படுத்தி கருவை, அதாவது நம்ம கரு உண்டாகும் பொழுது அந்த கருவை கர்ப்பப்பையில் இருக்கிற சதை பகுதியில் ஒட்ட வச்சு ஆரோக்கியமாக வளர வைக்கக்கூடிய அற்புதமான ஒரு பஸ்பம் இது. அது மட்டும் இந்த இந்த தைலம் என்ன பண்ணுதோ அதை கூட இது ரெண்டும் இணைஞ்சு சேரும் பொழுது மிக அற்புதமாக, அதாவது நான் சொன்ன பார்த்தீங்கன்னா அந்த சதை கட்டி நல்ல கல் மாதிரி கெட்டியாயிரும், அவ்வளோ சீக்கிரம் கரையாது, அது அறுவை சிகிச்சை தான் தீரும்னு சொல்லுவாங்க. அந்த கட்டியை கூட உள்ள ஊடுருவி அந்த திசுவெல்லாம் உடச்சி அற்புதமாக கரைச்சி வெளியே கொண்டு வந்துடும் இந்த மேனி உப்பு கற்பம் சொ பற்பம்னு சொல்கிறது. அது மட்டும் இல்லாமல் நார் கட்டி சதை கட்டி இது எல்லாத்தையுமே வெளியே கொண்டு வந்துடும். கர்ப்பப்பையில் இருக்கிற குற்றங்கள் எல்லாத்தையும் அற்புதமாக குணமாக்கக்கூடியது தான் இந்த ரெண்டு மருந்துகளும். அதாவது அதாவது கர்ப்ப ரோக தைலமும் இந்த மேனி உப்பு பருப்பமும் மிக அற்புதமாக குணமாகும் சொல்லி பார்க்குறோம். அப்போ பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த மலட்டுத்தன்மை இன்றைக்கி அதுக்காக அதிகமாக செலவு பண்ணுறாங்க. அதுக்காக தனித்தனியான ஸ்பெஷாலிட்டி மருத்துவங்கள்லாம் இன்றைக்கி நிறைய வந்துச்சுன்னு சொல்லி பார்க்குறோம். நிறைய செலவாகுது, லட்சக்கணக்கில் செலவாகுது. ஆனால் குறைஞ்ச செலவில் எளிமையான மருந்துகள் மூலியமாக கர்ப்பப்பையில் என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, என்ன நோய், என்ன கட்டி, என்ன குற்றங்கள் இருந்தாலும் சரி, அதை முழுமையாக நீக்கி ஆரோக்கியமான குழந்தை உருவாக்கக்கூடியதான் உருவாக்கி தரக்கூடியது நம்முடைய சித்த மருத்துவம்னு சொல்லி பார்க்குறோம். எனக்கு அன்பான tamil சொந்தங்களே, எப்படிப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, நம்ம சித்தர்கள் அந்த காலத்திலேயே ஒரு மனுஷனுக்கு என்னென்ன வியாதி வரும், ஆண்களுக்கு என்ன வியாதி வரும், பெண்களுக்கு என்ன வியாதி வரும்னு சொல்லி அவங்க எளிமையாக அந்த மருந்துகளை எழுதி வச்சிருக்கிறாங்க. சில மருந்துகள் செய்கிறதுக்கு சிரமமாக இருந்தாலும் நீங்கள் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய, உங்கள் சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய நம்ம சித்தம், உங்களுடைய சித்தம், நம்முடைய பாரம்பரிய சித்த மருத்துவர்களை சந்தித்து இந்த மாதிரி பிரச்சனைகள் சொல்லும் பொழுது அவங்க நல்ல மருந்துகளை கொடுத்து உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. பெண்களுக்கு இன்றைக்கி அதிகமாக இந்த பிரச்சனைகள் இருக்குது. அதே சமயத்தில் பெண்களுக்கு மாத்திரமில்லை, ஆண்களுக்கும் இருக்குது. ரெண்டு பேருமே நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இந்த சித்த மருத்துவத்தையும் பாரம்பரிய மருத்துவத்தையும் நீங்கள் நம்பும் பொழுது நிச்சயமாக ஒரு நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லி பார்க்குறோம். எனக்கு அன்பான tamil சொந்தங்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபேஸ்புக்கு கூட ஜாயின் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.